திமுகவில் வசதி வாய்ப்புள்ள துறைகளை வைத்திருக்கிறவங்க மேலே எல்லார் மேலேயும் ரெய்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு தயாராகிறீங்க. என் கேள்வி என்னன்னா, அதிமுக அமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, வேலுமணி, விஜயபாஸ்கர், எடப்பாடி, தங்கமணி, எல்லா மணிகளும் இருந்தது இல்லையா? இவங்க மேலெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டிருக்க எஃப்ஐஆரே டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த் கேஸில் ஏகப்பட்ட எஃப்ஐஆர். கொரோனா பீரியடில் விஜயபாஸ்கர் கொள்ளை அடித்த மாதிரி எதுவுமே நடக்கலை. அது விஜயபாஸ்கர் மேலே புகார் கொடுத்து அந்த புகார் மேலெல்லாம் கவர்னர் உட்காந்துருக்காரு. கவர்னர் கிளியர் பண்ண மாட்டார். வேலுமணி மேலே கேஸ் கொடுத்தா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கு ஃபைல் ரெடி பண்ணால் கவர்னர் கிளியர் பண்ண மாட்டார். ஸோ கவர்னரை வச்சு அங்கே செக் வைக்கிறீங்க, ரைட்டா? கொடநாடு வழக்கில் ட்ராய் வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து டெலிஃபோன் அந்த டைமில் பேசினது பிஎஸ்என்எல் தான், அது ட்ராய் கையில் இருக்குது. அந்த டீட்டெயிலில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் இருக்கார். எடப்பாடி பழனிசாமி சம்மந்தமான டீட்டெயிலை தராமல் உக்காந்துருக்கு. அவங்க வந்து ட்ராய் வந்து சொல்லுது, 4 கோடி ரூபாய் தேவை எங்களுக்கு, கொடுக்கணும், மத்திய அரசு வந்து கொடுக்கணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லுது. மத்திய அரசு 4 கோடி ரூபாய், ஏன்னா டேப்பில் இருக்குது அது, அதை டிஜிட்டலாக மாற்றணும், அது மாற்றுறதுக்கு 4 கோடி ரூபாய் தேவைன்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கிட்ட கேட்குது. மத்திய அரசு தரமாட்டேங்குது. இப்போ அதிமுக நடிகர் விஜய் மாதிரி அதிமுக ஊழல் செஞ்சால் ஊழல் கிடையாது, அது பிரச்சனையே கிடையாது. அப்போது திமுக செஞ்சால் ஊழல், ஊழல் தான். ஊழல்னா ரெண்டுமே ஊழல் தான் சார். அதில் எனக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நமக்கு senthil balaji வேண்டப்பட்ட ஆளும் கிடையாது, வேலுமணி எதிரும் கிடையாது, எடப்பாடி எதிரும் கிடையாது. ஊழல் ஊழல் தான். பட் பிஜேபி அதை அணுகிற முறை எங்க?